வணக்கம் மக்களே. நமது வாழ்க்கை பயணத்தில் நாம் தைரியமாக நம்பிக்கையுடன் கைகோர்த்து பயணிக்க வேண்டியது எவருடன் தெரியுமா? நமது பெற்றோர்தான் நமக்கு உண்மையான தோழமையாக இருக்க முடியும். தாயிற் சிறந்த கோவிலும் இல்லை, தந்தை சொல்மிக்க மந்திரம் இல்லை என்கின்றனர் நமது பெரியோர்கள். நமக்கு ஏதாவது ஒன்று எனில் முதலில் திடுக்கிட்டு துடிப்பது அவர்களின் மனம்தான். நம்மை பாதுகாக்க ஓடோடி வருவதும் அவர்கள்தான். இதற்கு எடுத்துக்காட்டாக ஒரு கதையை பார்க்கலாம். தனது தந்தையுடன் குறுகிய பாலம் ஒன்றில் நடந்து வந்து கொண்டிருந்தாள் ஒரு சிறுமி. பாலத்தின் இரு பக்கமும் தண்ணீர் ஆர்ப்பரித்து கொண்டு ஓடியது. அதை கண்டு சிறிது பயத்துடன், அப்பா, நான் உங்கள் கையை பிடித்து கொள்ளட்டுமா என்று கேட்டாள் சிறுமி. அதற்கு அவ அந்த சிறுமியின் தந்தை, வேண்டாம் மகளே, நானே உன் கையை பிடித்து கொள்கிறேன் என்றார். இருவரும் அந்த பாலத்தை பத்திரமாக கடந்து வெளியே வந்துவிட்டனர். அப்போது சிறுமி, அப்பா, நான் உங்கள் கையை பிடித்து வருவதற்கும் நீங்கள் என் கையை பிடித்து கொண்டு வருவதற்கும் என்ன வேறுபாடு என்று தனது சந்தேகத்தை கேள்வியாக எழுப்பினாள். அதற்கு அந்த சிறுமியின் தந்தை, அன்பு மகளே, சிக்கலான சூழ்நிலைகளில் எப்படி நடந்து செல்ல வேண்டும் என்பது இளையவளான உனக்கு தெரியாது. அதுவோ மிகவும் குறுகிய பாலம். கீழே ஓடும் வேகமான தண்ணீரை பார்த்து திடீரென்று நீ பயந்து உன் பிடியை விட்டாலும் விட்டு விடுவாய். பெரியவனான எனக்கு அந்த தண்ணீரை பார்த்து பயம் கிடையாது. எனவே உன் கையை நான் திடமாக பிடித்து கொண்டு வந்தேன். அனுபவம்தான் நமக்கு இருவருக்கு இடையே உள்ள வேறுபாடு என்று பதிலளித்தார் தந்தை. எனவே இந்த கதை காட்டும் நீதி என்னவெனில், நாம் எத்தகைய அறிவாளிகளாக இருந்தாலும் நமது முன்னோரின் அனுபவத்திற்கு முன்பு எடுபடாது. அவர்தம் வழிகாட்டலே நமக்கு நன்மை தரும் ஒன்றாகும். ஓகே மக்களே, மீண்டும் நாளை புதிய செய்தியுடன் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.